ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் மீதான பக்தி உண்மை என்றால் உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்டே ஆக வேண்டும். இது பாபாவின் உத்தரவு. ஆம் செல்லமே, உனது நல்லது, உனக்கானது நல்லது நிச்சயமாக நடக்கப் போகிறது. கவலை, பதற்றம், கோபம், குழப்பம் இவற்றையெல்லாம் மனதை விட்டு தூக்கி எறி. பிறகு தைரியமாக இரு. இதோ உன்னை சூழ்ந்துள்ள சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தகர்க்க செயல்பட்டால் அதற்கு பெயர்தான் தைரியம். அதை மனதில் கொண்டு தைரியமாக எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் மன வலிமையையும் நம்பிக்கையையும் முதலில் வளர்த்துக்கொள். உனக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ என்னிடம் மட்டுமே சொல். மற்றவரிடம் சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. உனக்காகத்தானே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் வெளியில் கொண்டு வந்து விடுவேன் உன்னை. பிறகு உனது கர்ம பலங்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பாராத தருணத்தில் வாழ்க்கையில் உயர்த்தப் போகிறேன் உன்னை. மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து இனி உனக்கு மகிழ்ச்சி வரப்போகிறது. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. கவலைப்படாதே. சரியான நேரத்தில் எப்படி முடிவு எடுக்க வேண்டுமோ, எப்படி முடிக்க வேண்டுமோ, அப்படி எந்த குறையும் இல்லாமல் உன் சாயப்பா உனக்கு முடித்து கொடுக்கின்றேன் நீ நினைத்த காரியத்தை. ஏனென்றால் உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் ஒருவன் நான் இருக்கிறேன் என்பதை முதலில் நினைவில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையும் இல்லாமல் நிறைவேறுவதை அனுபவத்தில் உணருவாய் என் செல்லமே. உன்னுடைய நம்பிக்கையை என் மீது வைத்து அதை பற்றிக்கொள். நான் உனக்கு வழிகாட்டிதானே. உனது வாழ்க்கையில் உன் சாயப்பா இருக்கிறேன் என்பதை எந்த ஒரு தருணத்திலும் மறந்து விடாதே. நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதையே தீர்மானிக்கும். அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. முதலில் அதை தெரிந்து கொள். முதலில் நான் நன்றாக இருக்கிறேன் உனக்குள்ளே என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் என்று உனக்குள்ளேயே நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு ஒரு நல்ல செய்தி தருகிறேன் உன் சாயப்பா. இதோ என் கையை இறுக பற்றிக்கொள். நல்லதொரு விடியலை பார்க்கத்தான் உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன்.
உன்னை தேடி வரும் உனக்கான ஒன்று பெற்றுக்கொள். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அதை நடத்தி வைக்கவே உன் இல்லத்தில் நான் வந்து அமர்ந்திருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே, உனக்கு நல்ல காலம் துவங்கிவிட்டது. ஒவ்வொரு நாளும் இப்படி நடக்கிறதே, எப்போதான் விடிவு காலம் எனக்கு என்று புலம்பிக் கொண்டிருந்த என் பிள்ளைக்கான ராஜயோகம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. இதோ உன் ஆசைதான் என்னுடைய ஆசை. எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும்போது நீ எதற்காக பயப்படுகிறாய், பதற்றப்படுகிறாய்? நீ எனது நிழலில் நிற்கும்போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ எனது பிடியில்தான் இருக்கிறாய். நானே உனது தந்தை பாதுகாவலனாக இருக்கும்போது உனக்கு துன்பங்களை நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? உன் எல்லா கவலைகளிலிருந்தும் உன்னை எப்படி விடுவிக்கின்றேன் என்று மட்டும் பார். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதன் பிடியிலிருந்து யாரும் தப்புவதில்லை. இதை நீ தெரிந்தும் உணராமல் இருக்கிறாய். மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய். இப்போது உனக்கே கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஆற்றாமல் எதையோ நினைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய். சாயப்பா, நான் பிறந்தது முதல் கஷ்டங்களுடன் தொல்லைகளுடன் வாழ்கிறேனே, என்னை மீட்க யாருமே இல்லை என புலம்புவது உன் மனசு எனக்கு நன்றாக தெரிகிறது. எப்போது நான் சொல்வதை உன் செவியால் கேட்கப்பட்டாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்று நம்பு. இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே, இந்த மாதிரியான செய்தியை நான் கேட்கதில்லையே சாயப்பா என்று நீ வருத்தப்பட வேண்டாம். இதோ உனக்கான விடுதலை உறுதியாகிவிட்டது. எல்லோர் மீதும் கருணை கொண்ட நான் உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாய் படுகொலியில் அமிழ்ந்தும் போயிருக்கலாம். வருத்தப்படாதே, பொறுமையாய் இருக்க கற்றுக்கொள். கவலையை விட்டொழித்து விடு. அமைதியாயிரு என் செல்லமே. இதோ உன் பிரார்த்தனைப்படியே உன் மனதில் இருந்த தூய்மையற்ற எண்ணங்களை அழித்து விட்டேன். உன் மனதில் இருந்த வெறுப்பு, கோபம், இயலாமை எண்ணங்கள் எப்போது குறைந்திருக்கும்? இப்போது உன்னால் சரியாக சிந்திக்க முடியும். இப்போது உன் எதிர்கால திட்டங்களை பற்றி முடிவு எடுக்க முடியும் உன்னால். இப்போது எடுக்கும் முடிவுகள் சரியானதாகவும் இருக்கும். சில நேரம் பண வரவில் தாமதம் இருக்கும் என் செல்லமே. உனக்கான பிரச்சனையை பேசி தீர்க்க கற்றுக்கொள். பேசியே அந்த பிரச்சனையை வளர்க்க வேண்டாம். நடப்பதை பார், நடந்ததை கிளறாவதை உரியவர்களிடம் சொல்லு, ஊரெல்லாம் சொல்ல வேண்டாம். உறுதி காட்டு என் செல்லமே. பிடிவாதம் பிடிக்க வேண்டாம். விவரங்கள் சொல்லு, வீண் வார்த்தை சொல்ல வேண்டாம். தீர்வை விரும்பு, தர்க்கம் வேண்டாம் என் செல்லமே. சில நேரங்களில் சாயப்பா எனக்கு காலதாமதமாகிறதே, எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என நீ புலம்பும் புலம்பலை நான் அறியாமல் இல்லை. பொறுமை பொறு, உனக்கான தருணம் கூடிய விரைவில் வரப்போகிறது. நிச்சயமாக உன் கைகளில் எல்லாவற்றையும் வந்து சேர்த்து விடுவேன் என் செல்லமே. ஆகவே வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பது போல் இருப்பதில்லை, அதுவும் உண்மைதான். ஆனால் நீ முயற்சித்தால் நீ நினைத்தபடி உனது வாழ்க்கையை மாற்ற முடியும் அல்லவா? ஆழ் மனதில் நீ எடுக்கும் நேர்மையான முடிவே உனக்கு வெற்றியை தேடித்தரும். நாளை நாளை என்று தள்ளினால் நாட்கள் மட்டும்தான் நகரும். அதே நேரத்தில் இன்றே என்று துள்ளினால் இமயமும் இயைந்து கொடுக்கும் உனக்கு. இக்கணமே துணிந்து விட்டால் எந்த திசையும் நம் முன் பணிந்துவிடும் என் செல்லமே. ஆகவே வெற்றியில் மயங்கிடாமல் தோல்வியில் தொலைந்திடாமல் இரு. பந்தயத்தில் பல குதிரைகள் கலந்து கொள்கின்றன. ஆனால் ஓடும் குதிரை மட்டும்தான் வெற்றியை பறிக்கிறது. பிறக்கும் மனிதர்கள் எல்லோருக்கும் வாழ்க்கை ஒன்றுதான். நம்பிக்கை கொண்டு முயற்சிப்பவர்களுக்கே வெற்றி நிச்சயமாக கிடைக்கிறது. இன்று நீ செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க சாயப்பா அருள் தாருங்கள் என்று எல்லோரிடத்திலும் மன்றாடி கேள். கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரம் தூக்கம்தான். அதனால் கவலையின்றி நிம்மதியாக இரு. நிச்சயமாக நல்லதொரு விடியலாகத்தான் உனக்கு விடியும் என் செல்லமே. கவலைப்படாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். வரும் நல்ல நாளில் நீ அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. நிச்சயமாக அதை நிறைவேற்றியே தீர்வேன் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சக்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். <clears throat> ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.